உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் வணக்கம். உடலின் நச்சை வெளியேற்றுவதற்கும் மற்றும் இருதய சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தவும் உண்டான ஒரு எளிய பாரம்பரிய மருத்துவ சிகிச்சை. தினமும் ஒரு பச்சை பூண்டை வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி புழுக்களும் வெளியேறிவிடும். மேலும் அது இரத்த அழுத்தத்திற்கான அறிகுறிகளில் இருந்து நிவாரணம் தருவதாக ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதய பிரச்சனைகளான இரத்த குழாய் அடைப்பு, heart attack, bypass surgery, open heart surgery, angio கொடுமைகளிலிருந்து தப்பிக்க மற்றும் உடல் உறிஞ்ச தகுதியில்லாத கழிவாக தேங்கியுள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்ற இந்த வைத்தியம் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.